ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொம்மை சித்தார்த் சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம ராணி வந்து அந்த சாமியார்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க சாமி, அங்கே அந்த நாகசாதுவை பார்த்து நான் எப்படியாச்சும் என் பொம்மையக்காவை வெளியில கொண்டு வர வழியை பார்க்க. ஆமாம்மா, கண்டிப்பாக அவர் அதற்கான வழியை உங்ககிட்ட சொல்லுவார். அதே டைம் இந்த ஆறாவது கால பூஜையையும் நீட்டாம நல்லபடியாக செஞ்சு முடிக்கணும் ராணி. இங்கே பூஜையையும் நடத்தணும். அங்கே நாகசாது பற்றி நாகசாதுவை பார்த்து பொம்மையை வெளியில கொண்டு வரத்துக்குரிய ரகசியத்தையே தெரிஞ்சுக்கொள்ளணும். உன்னால இதெல்லாம் முடியுமாமா? ஏன்னா இதுக்கான பின்விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்கும். நிறைய துஷ்ட சக்திகள் உன்னை தாக்குறதுக்கு முயற்சி பண்ணும் அப்படின்னு போது, இங்க பாருங்க சாமி, என் மனசுல நம்பிக்கை இருக்கு. நான் என் அக்காவை எப்படியும் வெளியில கொண்டு வருவேன். அதே மாதிரி பூஜையும் சிறப்பா முடி பண்ணு. நான் போய் நாகசாதுவை பார்த்துட்டு வரேன் அப்படின்னுட்டு நேரா கிளம்பி ராணி என்ன பண்றாங்கன்னா நாகசாது இருக்கிற இடத்துக்கு வராங்க. அங்க வந்ததும் உடனே நாகசாது ஒரு 10 அடி போய் தள்ளி நில்லுமா அப்படின்னுட்டு மறுபடியும் இருந்துட்டு ராணியை கூப்பிட்டு, சொல்லுமா தாயி, நீ எதுக்காக வந்திருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும் சாமி. நீங்க தான் எப்படியாச்சும் என் பொம்மை அக்காவுக்கோ உடல் கொடுக்கறது பத்தி சொல்லணும் அப்படின்னு போதும், இங்க பாருமா, அது பெரிய ரகசியம். விதிமுறைப்படி வந்து மானிட பிறவிக்கிட்டே இதெல்லாம் சொல்லவே கூடாதுமா. நீ என் உயிரை காப்பாத்தின தெய்வம், அதனால கண்டிப்பா நான் உனக்கு உதவி பண்ணலாம். ஆனா இந்த விஷயத்துல என்னால உனக்கு எந்த ஒரு உதவியும் பண்ண முடியாது அப்படின்னதும் ராணி அதிர்ச்சியாகி அழ ஆரம்பிக்கிறாங்க. என்ன சாமி, நான் உங்களை தானே நம்பி வந்தேன், நீங்களே இப்படி என்ன கைவிட்டா நான் என்ன பண்றது அப்படின்னு போதும், இல்லம்மா ராணி, இந்த விஷயத்துல உனக்கான ரகசியத்தை நான் சொல்லவே முடியாது அப்படின்னதும், நீங்கெல்லாம் இப்படி அறம் மீறாத சாமி இல்லை, ஆமா இப்படி நீதி அறம் கொடுத்த வாக்கு மீறிட்டீங்களே அப்படின்னு போது என்ன சொல்ற அப்படின்னு நாகசாது கோவப்படுறாங்க. ஆமா சாமி, நான் உங்க உயிரை காப்பாத்தின டைம் நீங்க என்கிட்ட என்ன சொன்னீங்க அப்படின்னு உடனே ராணி சின்னதா ஒரு பிளாஷ்பேக் மாதிரி காமிக்கிறாங்க. ராணி உயிரை காப்பாத்தினதும், இங்க பாருமா ராணி, இப்போ உன் பொம்மையக்காவை மீட்டு கொடுத்ததும் நீ என்ன காப்பாத்தினதுக்கு நிகராக முடியாது. அதனால நாகசாதுக்கள் எப்போதும் மாண்ட பிறவிக்கு வரம் கொடுக்க மாட்டாங்க. ஆனா நான் உனக்கு கொடுக்குறேன்னா நீ அதிர்ஷ்டக்காரி, நீ என்ன உதவி கேட்டாலும் நான் கண்டிப்பா உனக்கு செய்வேன் அப்படின்னு அந்த இடத்துல அருள் பாலிப்பாங்க. இதை வந்து ராணி சொல்லி காமிச்சதும் நாகசாதுவுக்கு என்ன பண்றேன்னு தெரியல. சரிம்மா, அந்த ரகசியம் என்னன்னு சொல்றான் அப்படின்னு அவங்க வந்து மறைமுகமா சொல்றாங்க. அது என்ன இதுன்னு காமிக்கையில இதுக்கிட்ட ராணி, ரொம்ப நன்றி சாமி, எனக்காக உதவி புரிஞ்சிட்டீங்க. நான் இக்கட்டான சூழ்நிலையில தவிச்சிட்டு இருந்தப்போ தெய்வமா எனக்கு உதவி பண்ணிட்டீங்க. என் பொம்மி அக்காவுக்காக நான் என்ன வேணும்னாலும் பண்ணுவேன் அப்படின்னுட்டு ராணி அங்கிருந்து கிளம்புறாங்க.
இந்த பக்கம் ருத் நம்ம ஜார்ஜினியாவையும் கமண்டலனையும் தான் காமிக்கிறாங்க. கடைசியில் இப்படி ஆயிடுச்சு ஜார்ஜினியா, இப்போ நாம பண்ண போற பூஜையால ஆறாங்கால பூஜை நடந்து நம்ம தோத்து போய் அந்த பொம்மை வெளியில வந்துட்டா என்ன பண்றது அப்படின்னு போது, ஆமா கமண்டலா எனக்கும் அதே சந்தேகம் தான், ஆனா இதுக்காக ஒரே ஒரு வழி இருக்கு அப்படின்னு போது, என்ன ஜார்ஜினியா சொல்ற சொல்லு, அதை செய்யலாம் அப்படின்னு போது, நம்ம எல்லாருக்கும் மேலான அந்த மகா மந்திரனை கூப்பிட்டு தான் நம்ம ஒரு வழி கேட்கணும் அப்படின்னுட்டு இவங்க வந்து ரெண்டு பேரும் அவங்களோட சிகப்பை வந்து தியாகம் பண்ணி பூஜை பண்ணி அந்த மகாமந்திரனை வர வைக்கிறாங்க. உடனே அவன் வந்து நீங்க நினைக்கிற மாதிரி கண்டிப்பா ராணி வந்து இந்த ஆரங்கால பூஜையை சிறப்பா செஞ்சு முடிப்பா அப்படின்னதோ, என்ன சொல்றீங்க மகாமந்திரி, இப்ப நாங்க என்னதான் பண்றது, இங்க பாருங்க ஒரு இப்போ தெய்வ சக்தி வந்து 5 கால பூஜை நடந்ததும் உச்சத்துல இருக்கு அவங்களுக்கு துணையா, அதனால தெய்வ சக்திக்கு நிகரா தெய்வ சக்தி தான் போட்டி போட முடியும். நீங்க அந்த காளிக்கு படையல் பண்ணி உச்சத்துல இருந்து அவங்களுக்கு வந்து பூஜை பண்ணி அந்த காளியோட சக்தி உதவிய நீங்க வாங்கிக்கோங்க. ஸோ காளி வந்து உக்கிரமா இருக்கும்போது கண்டிப்பா நீங்க பண்ற பூஜையில மனம் குளிர்ந்து உங்களுக்கு உதவி பண்ணுவா. அதனால தெய்வ சக்திக்கு தெய்வ சக்தி தான் சரி அப்படின்னதும், சரி நாங்க அப்படியே பண்ணிடுறோம், அப்படி பண்ணா கண்டிப்பா அந்த ராணி சித்தார்த்தால ஆறாங்கால பூஜை வந்து நடக்காது, அப்படி நடந்தாலும் பொம்மையை வந்து ஈஸியா இல்லாம பண்ணிடலாம், பொம்மையும் வெளியில வரமாட்டா அப்படின்னுட்டு மறைச்சு போயிடுறாங்க. இங்க பாரு கமண்டலா, ஆரங்கால பூஜை ஆரம்பிச்சதும் நம்ம விடாம பூஜை பண்ணணும் அப்படின்னுட்டு ரெண்டு பேரும் காளிக்கு ரொம்ப வேகமா பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கோவில தான் காமிக்கிறாங்க. அன்னைக்கு காலையில வந்து கோலம் எல்லாம் போட்டு பொங்குறதுக்குரிய ஏற்பாடுகள் பண்ணி வச்சிருக்காங்க. முதல் மரியாதை இந்த வாட்டி நம்ம சித்தார்த் ராணிக்கு கொடுக்கலாம் அப்படின்னதும் உடனே ஊர் மக்களும் ஆமா ரெண்டு பேரும் தான் நம்ம உயிரை காப்பாத்தின குலதெய்வம், அதனால ரெண்டு பேருக்குமே வந்து முதல் மரியாதை கொடுக்கலான்னு முடிவெடுத்துடுறாங்க. இதோட இந்த எபிசோட்.